ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ நான் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநாவலூர் அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கிறேன். அதுதான் எங்க அம்மா ஊரு. அம்மா என்ன வர சொல்லியிருந்தாங்க தைப்பூசம் இன்னைக்கு. அதனால வந்து இன்னைக்கு கம்பெனியில் லீவ் போட்டுட்டு நானும் அக்காவும் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அம்மா வீட்டிலே வந்து அண்ணன் தனியாக ஒரு வீட்டில் இருக்காங்க. இப்போ நாங்கள் அண்ணா வீட்டில் தான் இருக்கிறோம். இதுதான் எங்க அண்ணன். நான் லைவ்ல சொல்லியிருக்கேன், எங்க அண்ணன் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதுதான் எங்க அண்ணன். எங்க அண்ணிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அண்ணியும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம். உட்காந்துருக்காங்க. ரொம்ப முடியல உடம்புக்கு. நல்லா இருந்தாங்க, திடீர்னு வந்து என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. தைப்பூசத்துக்கு சாமிக்கு வந்து படைச்சிட்டு சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் செய்வாங்களாம். எங்க அண்ணன் வந்து வருஷம் செய்வாங்களாம். இந்த முறையும் செய்யறாங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆயிட்டு இருக்குது. இது வந்து சமையல் மாஸ்டர் எங்க அண்ணன். கல்யாணத்தெல்லாம் வந்து தனியாவே வந்து பெரிய லெவல்ல சாப்பாடு செய்வாரு. சூப்பரா இருக்கும் சாப்பாடுலாம். சாம்பார் சாதம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இதான் அண்ணன் வீடு.
நீ வாங்கி கிண்டு விஜி.
அண்ணன் வீடு.
கிண்டு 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 விஜி. எப்படி கிண்டுற பாரு.
நாமளும் கொஞ்சம் அண்ணன் சமையலை கற்றுக்கலாம். ஏன்னா லட்டுலாம் நல்லா சூப்பராக செய்வார். லட்டு ஜாங்கிரிலாம் ஒரு டைம் செஞ்சு தருவேன். யார் கல்யாணத்துக்கு, யார் கல்யாணத்துக்கா, ஏதோ ஒரு விசேஷத்துக்கு அண்ணன் லட்டு செஞ்சு எழுதி எழுதி வச்சேன்.
ராதா கல்யாணத்துக்கா?
அதெல்லாம் நான் அண்ணன் சொல்லும் போதெல்லாம் அங்கே நம்ம வீட்டுல தான் செஞ்சாரு. நல்லா செஞ்சாரு. அடியில் உட்காந்துமா? ஆ ஆ. அக்காவும் கிண்டி ட்ரைனிங் எடுக்கிறேன். வருஷாந்திரம் வந்து எங்கள் அண்ணி வந்து இப்போ நல்லா இருந்தாங்க உடம்பு. இந்த டைம் தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நீ நல்லா தாங்க கிண்டுற. அடியில் அங்கே நடுவில் தான் கிண்டணும். என்ன கேட்டு போகிறான்?
அப்படியே அடி பிடிக்காம இருக்கேன்.
வந்து மெயின் ரோட்டில் தான் வீடு. எங்கள் வீடு வந்து கொஞ்சம் ஊருக்குள்ளே இருக்கும். இந்த அண்ணன் இருக்கிற இடம் வந்து மெயின் ரோடு.
அதோ கொஞ்ச நேரம் ஆகுதுக்கா வந்து, கொஞ்ச நேரம் ஆகுது.
சாம்பார் சாதம் வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன பொடி போடுறாருன்னா பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து சாம்பார் பொடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தாரு, அதை போட்டுட்ருக்காரு. அதுக்குள்ளே சாப்பாடு வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அண்ணனுடைய வீட்டை நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுதான் அண்ணனுடைய வீடு.
இதுதான் வந்து அண்ணி வீடு. சிம்பிளாக தான் கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு ரூமு. அப்படியே இப்படி போனால் சமையல் கட்டு. அப்படியே இப்படி வந்தால் இது ஒரு ஹால். இது வந்து பூஜை ரூம். இதுதான் வந்து எங்கள் நைனா. யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க எங்கள் நைனாவை. இப்போ நான் ஃபஸ்ட்டு டைம் காமிக்கிறேன். இது எங்கள் நைனா. அது வந்து கூத்தாண்டவர், அம்மா வீட்டு குலதெய்வம் அதுதான் கூத்தாண்டவர், குவாகம் கூத்தாண்டவர். அப்படியே இங்கே இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு ரூமு. வேறு ஏதாவது திங்ஸ்லாம் போட்டு வச்சுக்கோங்க. தம்பி பையங்க அவன் அதோ ஒருத்தன் உட்காந்துருக்கான்.
எல்லாருமே தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்கம்மா. அப்ப நம்மள போடலன்னா எப்படி நம்ம ஒரு ஒரு கரண்டி போட்டா போடு போடு போடுன்றாங்க, எப்படி நம்ம வேணாம்மா கம்மியா போடு கம்மியா போடுன்றாங்கம்மா.
அவங்க ரெண்டு பேரும் தம்பி பசங்க. ஐயோ வெக்கப்படுறாரு பெரியவர். கிளீன்ஸாக தெரியும் இந்த பக்கம்.
எப்படி கம்மியா போடுறது?
எல்லாருக்கும் வரணுமேன்றதுக்கு தான்.
பர இருக்கு ரைட்டு. அப்படி எல்லாரும் போடலன்னா பாருங்க, கம்மி போடுது பாரு நாங்க போய் சொல்லுவாங்க.
நம்ம செல்ல பூ பூக்கலாமா?
என்ன
இந்த டிசம்பரு
நம்ம செடியில
அதான் இப்போ அறுவடை ஆகுது ஆயிடுச்சு.
அறுவடை ஆகுதா?
இது ஆ ஒரு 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 முழத்துக்கு மேலே
அதுக்குள்ளேவா? இதுதான் பூத்துதா?
இருக்கிற அரும்பு பறிச்சோம்னா அது ஒரு சின்னதா கட்டணும் நாளைக்கு வச்சு இது ஒரு ஆள்
பூக்குது. ஒரு ஒரு முழத்துக்கு பூக்கும் பா அம்மா முன்னிட்டு அதான் ஆடு மேய்ஞ்சிட்டு
கட்டி அது
அது எல்லாம் கொட்டு.
ஒரு 2 முழம் வரும்.
சாமி கேட்கலாம் இதா?
இது வைக்கக்கூடாது, தலைக்கு தான் கட்டி போட்டு ஜமுனா வச்சு.
ஜமுனா வச்சும் போதா?
கடைசியாக நம்ம சாம்பார் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் அண்ணி வந்து அவங்க வீட்டில் படைச்சாங்க. படைச்சிட்டு அப்புறம் சாப்பாடு வந்து அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அண்ணன் குளிச்சுட்டு தலையெல்லாம் சீவிக்கின்னு வந்து சூப்பராக வந்து சட்டை போட்டு நின்றுந்தார். நான் வந்து அவரை கலாய்ச்சேன், சூப்பராக புது சட்டைலாம் போட்டோடனே மாப்பிள்ளை மாதிரி இருக்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சேன். அந்த வாய்ஸை வந்து இதில் வைக்க முடியல. ஏன்னா வந்து அப்போ சாமி படைக்கிறதுக்காக சாமி பாட்டு ஓடிட்டு இருந்ததா, அதுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துருவாங்க, எங்களுக்கு வீடியோவுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து அந்த ஒரிஜினல் வாய்ஸை வைக்கல. இப்போ நான் அங்கே என்ன சொன்னேனோ அதை நான் அப்படியே சொல்லிட்டேன்.
அவ்வளோதான். அந்த கேள்விக்கு எத்தனை போட்டுனே தெரியல.
அடியில புடி, அடியில.
போடு பாப்பா, பாப்பா அப்படியே வாங்க.
அப்படியே
பூச்சாட்டு கேக்கு தானே வாங்குறேன்.
கீழே
அப்ப செஞ்சது ஆறல இன்னமும்.
அப்படியே சொல்லுதாண்டா.
சரி அம்மா, நீங்கள் எடுத்து போய் சாப்பிடுங்களா?
நாங்கள் சாப்பிட்றோம், எதுக்கு சாப்பாடு காலி. இப்படி தூக்கி வச்சோம்னா தெரியும். ஆமாம், இங்கே இப்படி வெளியில் வச்சோம்னா இந்த அவனை கூப்பிட்டா.
சாப்பாடு வந்து காலி ஆயிடுச்சு. நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குதுல்ல காலை இருக்கு. இந்த தம்பி பையன் சாப்பிட்டுக்கிறான். நல்லா இருக்குதாடி சாப்பாடு? ஆ, யார் செஞ்சது?
சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
யார் செஞ்சது? பெரிய என்ன செஞ்சாரா? சூப்பராக இருக்குதா?
செஞ்சுட்டு வந்தேன். சாப்பாடு சூப்பராக
சாம்பார் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அண்ணா செஞ்சது.
வாசல் 100 வாசல்.
எல்லாரும்
அதான் நானும் என்ன சொல்றேன், செல்வம் சேகர் இவங்க 3 பேரும் கட்டினாங்க.
சாப்பாடு காலி ஆயிடுச்சு. எனக்கு வந்து படைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு எடுத்து வச்சுட்டாங்க. ஆனால் அந்த சாப்பாடு
அந்த பொட்டலத்தை கட்டினாங்க கிட்ட கிட்டமா. ஏன் நான் கேட்டேன், இந்த மாதிரி கேட்டாங்கன்னு எடுத்துன்னு போனாங்க. அதுதான் வடை இருந்தது, உளுத்த வடை பெருசு பெருசாக ஒரு 10 வடை எடுத்துன்னு அது.
ஒரு அஞ்சு வடையாவது கொடுக்குது. சாப்பிடு சாப்பிடுன்னு வச்சுக்க வடை பாயசம். நாங்க சாப்பிடல, நாளைக்கு நெய் போறேன்.
சரி, நீ போய் வரேன்.
ஆ.
நான் போகட்டா?
போதா?
ஆ சரிம்மா.
படம் பாத்துக்கா.
உன் அண்ணனே வடக்கு வடக்கு எட்டு கிடக்குது பேடா.
நீ போய் வரேண்ணா, வீடு அனுப்புகிறேன். அண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ணியை பார்க்க தான் வந்தோம். அண்ணியை பார்த்தாச்சு. ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து, அண்ணா வீட்டிலேருந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். அம்மா வீட்டுக்கு இப்படி தான் போகணும்.
ஆ சரி.
ஹாய், எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இருக்கிறோம். இதான் எங்கள் தெருவு.
குடிச்சிட்டு போட்டு வர பாட்டில்
இதாங்க எங்கள் தெருவு.
போட்டு பல வருஷம் ஆகி போகுது.
போதும், கீழே வந்து போகிறேன். அவங்க வீடு கிட்ட வந்தாச்சு அம்மா வீட்டுக்கு. இதுதான் எங்கள் அம்மா வீடு. அங்கே பாரு, கோழையில எடுத்து தாத்தா மாரி வெட்டி நிற்கிறான். கோடையில எடுத்து வெட்டலாமா?
டேய். என்ன கேமரா?